அடைக்கப்பட்டிருந்த அந்த புத்த விகாரத்தின் பிரதான வாசல அவளுக்கு முன்னாடி தோன்றிய காட்சியானது உன் எஜமானனான அந்த மூட மாமல்லனும் ஒரே ஒரு நிபந்தனையின் பேரில் உண்மை கொல்லாமல் விடுகிறேன் வருகிறேன் சிவகாமி ஓய் வருகிறேன் சத்ருக்கனா குண்டோதரன் எங்கே எல்லையற்ற அந்தகார சமுத்திரத்தின் கர்ப்பத்திலே இருந்து மோனக்கடலின் அடிவாரத்திலிருந்து சிவகாமி மெதுவா மேல வந்துட்டு இருந்தா கண்ணங்கரிய இருள்ள திடீர்னு சிறு சிறு ஒளி திவளைகள் தோன்றி சுழன்று வந்துச்சு நிசப்தத்துடைய மத்தியிலிருந்து ஸ்வரூபம் தெரியாத ஒரு சப்தம் எழுந்துச்சு முதல்ல அது மெல்லியதா இருந்துச்சு வர வர பெரிதாக சமுத்திரத்தின் பேரிரைச்சல் போல கேட்டுச்சு அந்த பெரிய அகண்டகார சப்தத்தின் நடுவே சிறு சிறு ஒலிகள் விட்டு விட்டு கேட்கத் தொடங்குச்சு அந்த சிறு ஒலிகள் சிறிது நேரத்துக்கெல்லாம் மனிதர்களுடைய பேச்சு குரலாக மாறுச்சு ஆ இரண்டு குரல்கள் மாறி மாறி கேட்கின்றன அவற்றில் ஒன்று சிவகாமிக்கு தெரிந்த குரல் போல்தான் தோன்றுகிறது ஆனால் அது யாருடையது சிவகாமி தன்னுடைய கண்ணிமைகள் இன்னும் மூடியிருக்குது அப்படிங்கிறத மனசுக்குள்ள உணர்ந்தா ஒரு பெரு முயற்சி செஞ்சு கண்களை லேசா திறந்தா அப்ப அவளுக்கு முன்னாடி தோன்றிய காட்சியானது வியப்பையும் இரக்கத்தையும் பரபரப்பையும் பயங்கரத்தையும் ஒருங்கே அளித்ததோடு இது தூக்கத்தில காணும் கனவா அல்லது பிரமை கொண்ட உள்ளத்திலே தோன்றும் கற்பனை காட்சியா அப்படின்னு சந்தேகிக்கும்படியோ செஞ்சது கட்பாறையில குடைந்தெடுத்த பௌத்த விகாரம் ஒன்றுல தரையில தான் கிடப்பதை உணர்ந்தான் மேடு பள்ளமான பாறைத்தளமானது தேகம் பட்ட இடமெல்லாம் சில்லிடும்படி அவ்வளவு குளிர்ச்சியா இருந்துச்சு அவ கிடந்த இடத்துக்கு சற்று தூரத்துல தரையில ஒருவர் விழுந்து கிடக்க அவருக்கு பக்கத்துல சம்ஹார ருத்ரமூர்த்தியை போல கையில வாளோடு ஒருவர் கம்பீரமா நின்னார் இன்னும் சற்று தூரத்துல வாளும் வேலும் ஏந்திய வீரர்கள் பலர் முகத்துல வியப்பு ஆங்காரமும் குரோதமும் மரியாதையும் போட்டியிடுற பாவத்துடனே நின்னாங்க அவர்களில் சிலர் ஏந்தி கொண்டிருந்த தீவர்த்திகளிலிருந்து கிளம்பின ஒளி பிளம்பு புகை திரளோ அந்த குகை மண்டபத்தை ஒரு யமலோக காட்சியா செஞ்சு கொண்டிருந்துச்சு பிரம்மாண்டமான சிலை வடிவில் யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்த பகவான் கண்ணாலே பார்த்து புன்னகை புரிந்து கொண்டிருந்தார் சிவகாமி தனக்கு முன் தோன்றியதெல்லாம் கனவா பிரமையா அல்லது உண்மை காட்சி தானா அப்படிங்கிற சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளறதுக்காக ஒரு தடவை கண்ணை மூடி மறுபடியும் திறந்தா உண்மை காட்சிதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் கொஞ்சமா அறிவு தெளிவடைஞ்சது சிந்தனா சக்தியும் ஏற்பட்டுச்சு தரையில கிடப்பது நாகநந்தி பிக்ஷுங்கிறத கண்டா அவருக்கு பக்கத்துல கம்பீரமா கையில வாழ் ஏந்தி நின்று கொண்டிருப்பவர் தளபதி பரஞ்சோதிதா அப்படிங்கிறதையும் ஊகித்து உணர்ந்தா அவர்களை சுற்றிலும் சற்று தூரத்துல விலகி நிற்பவர்கள் தளபதியோடு வந்த பல்லவ வீரர்கள்தான் இருக்கணும் ஆனா அவங்க எல்லோரும் இங்கே எப்படி வந்து சேர்ந்தாங்க தான் இவ்விடம் விதம் எப்படி ஸ்வரூபம் தெரியாமல் கேட்டுக்கொண்டிருந்த பேச்சு குரல்கள் தெளிவடைஞ்சது நாகநந்தி சொல்லிக் கொண்டிருந்தாரு அப்பனே பரஞ்சோதி நீ நன்றாயிரு நீ மிக்க குணசாலி மிக்க நன்றியுள்ளவன் உன்னை ஒரு சமயம் நாகப்பாம்பு தீண்டாமல் இந்த கை காப்பாற்றியது உன்னை பல்லவன் சிறையில் இருந்து இந்த கை விடுதலை செய்தது நீ ஆசாரியராக கொண்ட ஆயின சிற்பியாரின் உயிரை இந்த கை ரட்சித்தது அவருடைய மகள் சற்று முன்னால் காபாளிகையின் கத்திக்கு இரையாகாமல் இந்த கை காப்பாற்றியது அப்படிப்பட்ட என் வழக்கையை நீ வெட்டிவிட்டாய் ஹா ரொம்பவும் நன்றியுள்ள பிள்ளை நீ அப்படின்னு சொன்னார் அப்ப பரஞ்சோதி குறுக்கிட்டு பேசினார் ஆஹா கள்ள பிக்ஷுவே உம்முடைய திருக்கரத்தின் அற்புத லீலைகளை ஏன் நடுவிலே நிறுத்திவிட்டீர் மகேந்திர பல்லவர் மீது விஷக்கத்தியே எரிந்தது அதே கைதானே சற்று முன்னால் ஆயனர் குமாரியை தூக்கி கொண்டு சுரங்க வழியில் நீர் ஓட பார்த்ததும் அந்த கையின் உதவியால் தானே தப்பி ஓட வழி இல்லை என்று தெரிந்ததும் தேவியின் பேரிலேயே உமது கொடூரமான விஷகத்தியை எரிய பார்த்ததும் அந்த கைதான் அல்லவா அப்படின்னு சொன்னாரு ஆமாம் அப்பனே ஆமாம் நீ சொல்வதெல்லாம் உண்மைதான் ஆனால் இதற்காக ஆயனர் மகளை நான் கொண்டு போக முயற்சித்தே தெரிந்து கொண்டாயா ஹா பரஞ்சோதி ஆயனர் மகள் மீது என்னைக் காட்டிலும் உனக்கு அதிக அன்பு அதிக பக்தி அதிக ஸ்ரத்தை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன் எஜமானனான அந்த மூட மாமல்லனும் அவளை என்னைக் காட்டிலும் அதிகம் காதலிப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறான் அப்பனே அன்பு என்பதற்கு உனக்கு அர்த்தம் தெரியுமா பரஞ்சோதி இன்று இந்த வாதாபி நகரம் பற்றி எரிந்து நாசமாவதற்கு காரணமானவன் நான் சிவகாமிக்காக சொந்த சகோதரனை பலி கொடுத்தேன் ஹர்ஷவர்தனனை நடுநடுங்க செய்த சழுக்க மகா சாம்ராஜ்யத்தையே என் காதலுக்காக பலியாக அர்ப்பணம் செய்தேன் ஆஹா அன்புக்கும் காதலுக்கும் அர்த்தம் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நாகநந்தி சொன்னார் அடிகளே தாங்கள் சொல்வது உண்மையே அன்பு என்பதற்கு பொருள் எனக்கு சற்று முன்னால் தான் தெரிந்தது ஒருவரிடம் நம்முடைய அன்பை காட்டுவதென்றால் அவர் மேல் விஷக்கத்தியை எரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா இதை சற்று முன்னால் நான் தெரிந்து கொண்டேன் வஞ்சக பிக்ஷுவே உம்மிடம் பேசிக்கொண்டிருக்க கொண்டிருக்க எனக்கு நேரமில்லை உம்முடைய வேஷத்தை மட்டும் களைக்காமல் நீ ராஜரேக உடை தரித்திருந்தால் இத்தனை நேரம் உம்மை பரலோகம் அனுப்பியிருப்பேன் காவி வஸ்திரம் தரித்த பிக்ஷுவை கொல்ல மனம் வரவில்லை ஒரே ஒரு நிபந்தனையின் பேரில் உம்மை கொல்லாமல் விடுகிறேன் பத்து வருஷத்துக்கு முன்னால் அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து வருவதற்காக ஆயனர் என்னை அனுப்பினார் நானும் அப்படியே செய்வதாக வாக்களித்து கிளம்பினேன் அஜந்தா வர்ணத்தின் ரகசியம் உமக்கு அவசியம் தெரிந்திருக்க வேண்டும் இதோ இந்த சுரங்க விகாரத்தின் சுவர்களிலே கூட வர்ண சித்திரங்களை காண்கிறோம் உமக்கு கட்டாயம் இந்த ரகசியம் தெரிந்துதான் இருக்க வேண்டும் அதை உடனே சொன்னீரானால் உம்மை உயிரோடு விடுகிறேன் இல்லாவிட்டால் உமது இஷ்ட தெய்வத்தை உம்மை போன்ற கிராதகனுக்கு தெய்வம் என்பதாக ஒன்று இருந்தால் அந்த தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளும் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னார் அப்பனே உன்னுடைய கருணைக்காக மிக்க வந்தனம் என் இஷ்ட தெய்வம் ஒன்றே ஒன்றுதான் அது சிவகாமிதான் அந்த தெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் ஆயனரையும் அவர் மகளையும் அஜந்தாவுக்கே அழைத்துப் போய் அழியா வர்ண ரகசியத்தை நேரிலேயே காட்டிக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி அது எனக்கு கொடுத்து வைக்கவில்லை அவர்களும் கொடுத்து வைக்கவில்லை அந்த அற்புதமான ரகசியத்திற்கு உலகத்தில் வேறு யாரும் கற்பனை செய்ய முடியாத ரகசியத்திற்கு என்னுடைய உயிரை ஈடாக வைத்தாயே நீ நன்றாக இருக்க வேண்டும் சொல்லுகிறேன் கேள் மரஞ்செடிகளின் இலை வேர் காய் விதை முதலிய தாவரப் பொருட்களை சாறு பிழிந்து காய்ச்சி சாதாரணமாக வர்ணங்கள் குலைப்பது வழக்கம் தாவரப் பொருட்கள் காய்ந்து உலர்ந்து அழிந்து போகக்கூடியவை ஆகையால் அவற்றிலிருந்து உண்டாக்கப்படும் வர்ணங்களும் சீக்கிரத்தில் மங்கி அழிந்து போகின்றன ஆனால் மலைகளிலும் பாறைகளிலும் சிற்றில பகுதிகள் இயற்கை வர்ணம் பெற்று விளங்குகின்றன இந்த வர்ணங்கள் காற்றுக்கும் வெயிலுக்கும் மழைக்கும் மங்குவதில்லை அழிவதில்லை ஆகவே இந்த வர்ணப்பாறைகளை பொடி செய்து அதற்கேற்ற பக்குவப்படி ஆரைத்து குழைத்து உண்டாக்கும் வர்ணங்கள் அழிவதே கிடையாது இந்த மாதிரி வர்ணப்பாறைகளைப் பொடித்து குழைத்த வர்ணங்களை கொடுத்துத்தான் அஜந்தாவில் சித்திரங்கள் தீட்டப்பட்டிருக்கின்றன பரஞ்சோதி சென்ற ஐநூறு வருஷ காலமாக அஜந்தா சங்கிராமத்தைச் சேர்ந்த பிக்ஷுக்களைத் தவிர வேறு யாரும் அறியாத பரம ரகசியத்தை உனக்கு நான் சொல்லிவிட்டேன் இனி நான் போகலாமா அப்படின்னு நாகநந்தி கேட்டார் அடிகளே உடனே போய்விடுங்கள் அடுத்த நிமிஷம் என் மனம் மாறினாலும் மாறிவிடும் சிவகாமி தேவியோடு நீர் ஓடி போக எத்தனைத்த கள்ள சுரங்க வழியாகவே இப்போது போய்விடுங்கள் ம் சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு பரஞ்சோதி சொன்னார் நாகநந்தி மிக்க பிரயாசையோடு எழுந்திருந்தார் வெட்டுப்பட்ட தம்முடைய வலது கையை இன்னொரு கையினால தூக்கி பிடித்துக்கொண்டு நின்னாரு பரஞ்சோதி நீ நல்ல பிள்ளை நான் உயிர் தப்ப விட்டுவிட்டாய் என் கையை வெட்டியதற்கு பதிலாக கழுத்தை வெட்டியிருந்தால் எவ்வளவோ நன்றாக இருக்கும் ஆனால் இன்னும் உயிர் மேல் ஆசை விடவில்லை உன்னிடம் உயிர் பிச்சை கேட்டேன் நீயும் கொடுத்தருளினாய் மாமல்லன் வருவதற்குள்ளே நான் போய்விட வேண்டும் என்பது உன் கருத்து என்பதை அறிந்து கொண்டேன் இதோ போய்விடுகிறேன் ஆனால் இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை சிவகாமி சிறிது நேரத்தில் மூர்ச்சை தெளிந்து எழுவாள் அவளிடம் ஒரு விஷயம் அவசியம் தெரியப்படுத்து அவள் மேல் நான் விஷக்கத்தையே எரிந்து கொள்ள முயன்றேன் என்பதை கட்டாயம் சொல்லு அதுதான் அவள் பேரில் நான் கொண்ட காதலின் கடைசி பரிசு என்றும் சொல்லு இப்படி சொல்லிக்கிட்டே நாகநந்தி சிவகாமி கிடந்த பக்கம் நோக்குனாரு சிவகாமி மூர்ச்சை தெளிந்து எழுந்திருந்து பாறை தூணின் பேரில் சாய்ந்து கொண்டு சிலையைப் போல அசைவற்று நிற்பதை அவரு பார்த்தாரு சிவகாமி எழுந்துவிட்டாயா ஆயனரின் சீடர் பரஞ்சோதியிடம் நான் சொன்னது உன் காதில் விழுந்ததா ஆம் உன் மீது கத்தி எறிந்து கொல்ல பார்த்தேன் எதிர்காலத்தை நினைத்து உன்மேல் இரக்கம் கொண்டுதான் இந்த காரியத்தை செய்ய முயன்றேன் பல்லவ சேனாதிபதி குறுக்கே வந்து உனக்கு அந்த நன்மையை நான் செய்ய முடியாமல் தடுத்துவிட்டார் சிவகாமி வருங்காலத்திலே வேண்டாம் வருங்காலத்தில் என்னை நீ நினைக்க வேண்டாம் இந்த பாவியை மறந்துவிடு உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இகத்தையும் பரத்தையும் உன் காலடியில் அர்ப்பணம் செய்த இந்த கள்ள பிக்ஷுவை மறந்துவிடு மறந்துவிட்டு கூடுமானால் இரு ஆனால் நான் மட்டுமே உன்னை மறக்க மாட்டேன் பரஞ்சோதியையும் மாமல்லனையும் கூட நான் மறக்க மாட்டேன் போய் வருகிறேன் சிவகாமி போய் வருகிறேன் உன்னை புத்த பகவான் காப்பாற்றட்டும் இப்படி பேசிக்கிட்டே தள்ளாடி தள்ளாடி நடந்து நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்னால் மறைஞ்சாரு நாகநந்தி அப்படி தப்பி போய் சுரங்க வழியில மறைந்தத எல்லாரும் பார்த்து கொண்டு நின்னாங்க சேனாதிபதியின் அனுமதியின் பேரிலேயே பிக்ஷு போறாரு அப்படிங்கிறத அறிந்திருந்தபடியால யாரும் அவரை தடுக்க முயலல சிவகாமியும் பார்த்த கண் பார்த்தவண்ணோ நாகநந்தி மறையும் வரையில அவரையே நோக்கிக் கொண்டு நின்றான் சற்று முன்னால காபாலிகையுடைய கத்திக்கு இரையாகாம அவரு தன்னை காப்பாற்றுனப்ப அவர் புலிகேசி சக்கரவர்த்தியா அல்லது நாகநந்தி பிக்ஷுவா அப்படின்னு ஐயமுற்றா இப்ப அவர் மனிதனா மனித உருக்கொண்டு அறக்கனா ஏதோ பெரும் துக்கத்தினால் மூளை போன பைத்தியகாரனா அல்லது இறக்கமற்ற கொடிய கிராதக கொலைகாரனா அப்படிங்கிற சந்தேகங்கள் அவளுடைய மனசில் தோன்றி அலைஞ்சுது இதுக்கு இடையில சேனாதிபதி பரஞ்சோதி சத்ருக்கனா நல்ல சமயத்தில் வந்தாய் இந்த பாதாள புத்த விகாரத்திலிருந்து வெளியேறுவதற்கு ஏதாவது நல்ல மார்க்கம் இருக்கிறதா என்று பார் நாங்கள் வந்த கிணற்று சுரங்க வழியாக எல்லோரும் போவது கஷ்டம் பிரதான வாசல் எங்கேயாவது இருந்து அடைபட்டிருக்க வேண்டும் சீக்கிரம் கண்டுபிடி அப்படின்னு சொன்னதும் சத்ருக்கணன் சேனாதிபதி பிரதான வாசலை ஏற்கனவே நான் கண்டுபிடித்து விட்டேன் அந்த வழியை உடனே திறப்பதற்கு கட்டளையிடுகிறேன்னு சொன்னான் சேனாதிபதிக்கு சட்டுன்னு ஒரு நினைவு வந்துச்சு சத்ருக்கணா எங்கே அப்படின்னு கேட்டாரு ஹா சேனாதிபதி என் அருமை சீடர்களில் அருமை சீடன் காபாளிகையின் கத்திக்கு இரையாகிவிட்டான் அந்த ராட்சசியை குகையில் காணாமல் சுரங்க வழியிலே தேடிக் கொண்டு வந்தோம் தாங்கள் அந்த சண்டாளியை பார்த்தீர்களா அப்படின்னு சத்ருக்கணன் கேட்டார் பார்த்தேன் சத்துருக்கனா கண்ணனும் காபாலிகையும் பக்கத்து வீட்டிலே செத்து கிடக்கிறார்கள் கண்ணன் எப்படி செத்தான் என்பது தெரியவில்லை அவ்விடம் போய் பார்க்க வேண்டும்னு பரஞ்சோதி சொன்னார் பரஞ்சோதி இப்படி சொல்லிக்கொண்டே தூண் மேல சாஞ்சி நின்றுட்டு இருந்த சிவகாமிக்கு பக்கத்துல போய் பக்தியோடு வணங்கினார் அம்மணி எல்லாவற்றையும் பார்த்துக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தீர்கள் ஏகாம்பரர் அருளால் எல்லா அபாயமும் தீர்ந்தது ஒன்பது வருஷத்துக்கு பிறகு தங்களை மறுபடியும் உயிரோடு பார்க்க முடிந்தது சிறிது நேரம் உட்கார்ந்து இழைப்பாருங்கள் இந்த குகையின் வாசல் திறந்ததும் வெளியேறலாம் தங்கள் தந்தையும் சக்கரவர்த்தியும் கோட்டைக்கு வெளியே காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னார் சிவகாமி துக்கம் நெஞ்சம் அடைக்க நான் தழுதழுக்க தளபதி போவதற்கு முன்னால் எனக்கு கமலையின் கணவனை மறுபடியும் பார்க்க வேண்டும் என்னை அந்த வீட்டுக்கு அழைத்துப் போங்கள்னு சொன்னான் அதே சமயத்தில் அடைக்கப்பட்டிருந்த அந்த புத்த விகாரத்தின் பிரதான வாசல பல்லவ வீரர்கள் படார் படார்னு இடித்து தள்ளி கொண்டிருந்தாங்க